Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான ஆந்திரா காரப்பொடி தான் பார்க்க போகிறோம். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பராகவே இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லெண்ணெய் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வந்து கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு நிறைய எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வறுக்கணும். ரொம்ப வந்து மொறுமொறுப்பாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும் போது சூப்பராகவே இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு உளுந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து ரெண்டு எடுத்திருக்கேன். அதுவுமே வந்து சம அளவாக எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாமே நம்ம நல்லா வறுத்தா நம்ம சாப்பிடும்போது நம்ம நெய்யோ எண்ணெயோ ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுடுச்சு. கடலைப்பருப்பு எந்த அளவு போடுறோமோ அந்த அளவு தனியாவும் போட்டுக்கலாம். தனியாவும் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். தனியாக கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா ஜீரகம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கையில் தனியாக உடச்சா இந்த மாதிரி உடையணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். மிளகு பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து எண்ணெய் விட்டு அதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். எண்ணெய் ஊற்றி வறுக்கிறோம், நம்ம கட்டி கட்டி ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறதில்ல, அப்படியே உதிரி உதிரியாக தான் இருக்கும். மிளகு கூடவே வந்து நான் எள்ளும் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் மூணு மூணு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு அதுவும் நல்லா வந்து வறுபட வேண்டியதுதான். மிளகு கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம வந்து எள்ளு போட்டால் சூப்பராக வறுபட்டுடும். அது கூடவே பார்த்திங்கன்னா காய வச்ச கருவேப்பிலையாக இருக்கலாம், இல்லைன்னா பச்சை கருவேப்பிலையாக கூட நம்ம வந்து போட்டுக்க வேண்டியது தான். காஷ்மீர் ரெட் சில்லி ஆறும், காஞ்ச மிளகாய் நீட்டு காஞ்ச மிளகாய் ஆறும் போட்டிருக்கேன். கலர் கோசம் காஷ்மீர் ரெட் சில்லி போட்டுருக்க, தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம வந்து புளி எடுத்து போட்டுக்கலாம். அதில் இருக்க நார் அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அது கூடவே சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ எல்லா பொருளும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஆற வச்சு போட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் சாப்பிடும் போது, தொட்டு சாப்பிடும் போது, இல்லைன்னா நம்ம நமுற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும். இந்த பொருளை நல்லா நைஸெல்லாம் அரைக்கக்கூடாது. நல்லா பல்ஸ் மோடு போட்டு போட்டு எடுத்து அரைச்சிங்கன்னா அப்படியே கொர கொரப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரெண்டாவது வாட்டி அரைக்கும் போது வந்து பச்சையாக முழு பூண்டை வந்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை பூண்டாக போடுறோம், ஸ்மெல் அடிக்கலாம், சூப்பராக இருக்கும் வாசனையே. அது கூட சேர்ந்து சாப்பிடும் போது அந்த பூண்டோட ஸ்மெல் நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ நான் லாஸ்ட்டாக பூண்டு போட்டு அரைச்சதை வந்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து அரைப்படாமலாம் நிற்காது, நம்மளுக்கு தெரியவே தெரியாது, அந்த வாசனையாக இருக்கும். நான் லாஸ்ட்டாக தான் எப்பயுமே வந்து இட்லி பொடிக்கு உடச்சக்கல்ல அரைச்சி போடுவேன். இப்போ இந்த பொடி கூட வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பார்க்க நல்லாவே இருக்கும்.
சாதத்தோடு சாப்பிடும்போது எண்ணெய் ஊற்றி நல்லாயிருக்கும் பார்க்க கலர்ஃபுல்லாக. இப்போ இது எல்லாம் போட்டுட்டு உடச்ச கடலை வந்து நம்ம வந்து அதையுமே வந்து ஒரு கொர கொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதையும் கூட சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். உடச்சக்கல்லை போட்டு அரைக்கும் போது அது அங்கங்கே ஒட்டிக்கும். அதனால தான் வந்து நான் எப்பயுமே தனியாக அரைச்சி வந்து கலந்துப்பேன். அது ஒன்றும் ஆகாது, நல்லாவும் இருக்கும். இட்லி பொடி கூட மட்டும் நான் அந்த மாதிரி செஞ்சு வச்சுப்பேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்மளுக்கு அந்த கட்டி கட்டியாக எங்கே இருந்தாலும் நம்ம நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம், கெட்டிலாம் போகாது, நல்லாவே இருக்கும். இது வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு மேலேயே நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா வந்து இந்த அளவுக்கு உதிரி உதிரி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம நெய் விடணும். அதுதான் வந்து இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். நெய் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு உருக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரே மொத்தமாக வந்து எல்லா நெய்யும் விட்டு நம்ம பண்ணும்போது நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ மீதம் உள்ள நெய்யை வந்து நம்ம ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம நல்லா வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா இல்லை காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் நல்லா வந்து காரமாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் போட்டு சாதத்தோடு வந்து நல்லா நான் நல்லா சூடு பண்ணி அது கூட ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பார்க்கவே நல்லா வந்து நம்ம எண்ணெயில் போட்டு இவ்வளோ பொருள் வறுத்தும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், ஒன்றும் ஆகாது, கெட்டி கெட்டியெல்லாம் ஆகாது. இப்போ பாருங்கள், நான் நான் நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லாவே இருக்கும். சூப்பரான ஆந்திரா காரப்பொடி வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா காரசாரமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.